இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் தினமும் உங்களுக்கு ஒரு யோகாவை செய்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக மிகவும் அரும்பாடுபட்டு நீங்கள் எளிதாக பார்க்கக்கூடிய இந்த ஆசனங்கள் நாங்கள் மிகவும் கடினமாக இந்த வீடியோவை எடுத்து அதை எடிட் செய்து மிகவும் கடினமான ஒரு வேலை. ஏன்னா தினமுக்கும் ஒரு யோகாங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது யாருமே இது வரைக்கும் செய்யலை. அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை தடைபடாமல் போயிட்டே இருக்கணும். இந்த 365 நாள் இலக்கு, அதில் ஒரு 200 நாள் தாண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிங்கிற பட்சத்தில் அனைவரும் என்ன செய்யணும்னா இந்த யோகாவை பார்த்து பலன் அடையணும். அதற்காக தான் நாங்கள் மிகவும் சிரமப்பட்டு இந்த ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா யோகாங்கிறது உலகம் முற்றிலும் பறந்து விரிந்து கிடக்கு. என்ன நீங்கள் மட்டும் என்ன செய்கிறீங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. 1 லட்சத்துக்கு மேலே யோகா இருக்குது. அதில் வந்து நம்ம வெறும் 365 நாள் தான் நம்ம செய்கிறோம்.
68 லட்சம் யோகா.
அப்படிங்கக்குள்ள அதை வந்து நீங்கள் பார்த்து உடல் ஆரோக்கியத்துக்காக நம்ம வந்து பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம். இதை ஒரு இலக்காகவும் நம்ம கொண்டுட்டு போகிறோம். அதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு ஒரு பார்ட்டாக பிரியும். இப்போ யோகா முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா தியாக பயிற்சி இருக்குது. உடல் ஆரோக்கியத்திற்கான அனைத்து விஷயங்களையும் மறுபடி மறுபடி பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மகதிஷ்டிங்கிறது தினமும் இது வந்து அழியாத ஒரு பொக்கிஷமாக இது கருதப்படும். அதனால் நீங்கள் அனைவரும் பார்த்து பலனடையணும்னு கேட்டுக்கிறோம். இப்போ யோகா மட்டும் நம்ம சொல்லிக் கொடுக்கல, உடல் ஆரோக்கியத்தை பற்றி நம்ம சொல்லிக் கொடுக்குறோம், உணவு கட்டுப்பாடுகள் சொல்கிறோம், இப்படி தியானங்கள் இருக்குது, தூக்கமின்மை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு என்ன இது அப்படின்ட்டு, நோய்களில் அதிக நோய்கள் என்ன, நீரிழிவு நோய், அதே போல் ப்ரெஷரு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு உண்டான என்னென்ன செய்யும், இது சுகர்னால் என்னென்ன செய்யும், ப்ரெஷர்னால் என்ன பண்ணும், அதுக்கு என்ன மாற்று வழி, இதெல்லாம் இவ்வளோத்தையும் நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம கொண்டுட்டு போகிறோம். நம்ம வந்து இந்த ஒரு ஆபாசமான வார்த்தைகளோ இல்லை வந்து வேறு எதுவுமே நம்ம வந்து இது கலக்கிறது கிடையாது. இயற்கையாக என்ன நடக்குதோ அதை மட்டும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். இதை வந்து நூல்கள்லேருந்து தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு நீங்கள் யோகாங்கிறது பயிற்சி மூலயமா நம்ம பண்ணிக்கிறோம். அதே போல் புத்தகங்கள்லாம் நிறையா படித்தா தான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெளிவாக நம்ம சொல்ல முடியும். அப்படி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏக நாவாசனம் செய்வது எப்படி என்பதை இது வந்து ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சிரமமாக இருக்கும்னா செய்கிறவங்களுக்கு சிரமம் இருக்காது, புதிதாக செய்பவர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கால் நடுக்கம் ஏற்படும், வயிறு நடுக்கம் ஏற்படும். இந்த நடுக்கங்கள்லாம் ஏற்பட்டால் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு நாங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கோம். தேவையில்லாத தசைகள்லாம் குறையும், கொழுப்புகள்லாம் குறையும், வயிறுகள்லாம் அமுக்கப்படும், வயிற்றில் உள்ள கொழுப்புகள்லாம் குறையும், சம அளவு வந்துடுவீங்க. அதுக்காக தான் நம்ம சொல்கிறது. இன்றைக்கி நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா 100க்கு 60 பேர் தாண்டி வெறும் தொந்தி தொப்பையுமாக தான் இருக்கிறாங்க. நளினமாக இல்லை யாருமே. யாராச்சும் ஒரு 10 பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறது, இவங்க முக்கியமாக வந்து இந்த பெண்கள்லாம் வந்து இதெல்லாம் இந்த ஆசனத்தை செஞ்சு பழகி கற்றுக்கணும். ஏன்னா அவங்க தான் வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக பேணி காக்கிறது இல்லை.
தேவையில்லாத, அதாவது உணவுகள்லாம் கட்டுப்பாடு இல்லாமல் போகிறதுனால தான் அப்படிலாம் வந்து உங்களுக்கு அந்த உடம்பு வந்து அதுமாரி விழருது. பார்த்திங்கன்னா ஒரு 40 வயசு வரைக்கும், அதுக்கப்புறம் வந்து இயற்கையாகவே உங்களுக்கு வந்து உடம்பு விழும். அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது வரைக்கும் நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எல்லாமே உனக்கு நன்மையாக செய்யலாம். அதனால தான் அந்த யோகாவை வந்து நீங்கள் பாருங்கள், பார்த்து பலனடையணுங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். இன்றைக்கி செய்ய போகிற ஆசனம் ஏக நாவாசனம் செய்வது எப்படி என்பதை நம்ம செய்ய போகிறோம். அதை இரண்டு பாகங்களாக நம்ம பிரிச்சுக்குவோம். முதல் ஒரே தடியாக நம்ம வந்து 20 20 40 செஞ்சோம்னா வலி ஏற்படும். அதனால தான் ஒரு பார்ட்டை வந்து முன்னாடி ஒரு 10 15 20, அதே போல் ரெண்டாவது பார்ட்டு, இப்படி இரண்டு பாகங்களாக நம்ம பிரிச்சுக்கிறோம். நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் செய்யலாம். காலையில் எனக்கு நேரம் இல்லை, அவசரமாக வேலைக்கு போகணுன்னா நீங்கள் மாலையில் வந்து நீங்கள் செய்யுங்க. செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த உணவும் உட்கொள்ளாதீங்க. காஃபி டீயோ இல்லை வந்து மாலை டிஃபனு எதுவுமே சாப்பிடாம நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமேலுக்கு சாப்பிடுங்க. அதே போல் காலையிலேயே நீங்கள் என்ன பண்ணணுன்னா வெறும் வயிற்றில் செய்யுங்க. செஞ்சிங்கன்னா இந்த ஆசனம் செஞ்சதுக்கான முழு பலன்களையும் நீங்கள் கிடைக்கப்பெறுவீர்கள். புரியுதுங்களா? அதனால தான் நம்ம சொல்கிறது. இன்றைக்கி வந்து இந்த டிப்ஸு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நீரிழிவை பற்றி நம்ம நேற்று சொல்லியிருக்கோம், மறுபடியும் இன்றைக்கி சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வாரம் கிட்டத்தட்ட உங்களுக்கு வரும். அதுக்கப்புறமேலுக்கு பார்த்திங்கன்னா ப்ரெஷரை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். உயர் அழுத்த ரத்தம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இப்போ நீரிழிவை பற்றி நம்ம சொல்கிறோம். இது யார் யாருக்கு எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 வயசுக்கு மேலே தான் இது வந்து உடலில் வந்து அந்த வரும். இப்போ பரம்பரையாகவே எனக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உண்மை தான். அது 40 வயசுக்கு மேலே உங்களுக்கு வந்து அதோட இது தொடும். 30 35க்கு மேலேயே உங்களுக்கு தொடும். இன்றைய காலகட்டத்தில் 35 வயசுக்கு மேலேயே கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா 40 வயசுங்கிறது அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் இருந்தது. ஏன்னா உடல் உழைப்பு வந்து அவங்க செஞ்சதில் நம்ம பாதி கூட செய்யலை. அதனால தான் நமக்கு வந்து இந்த சர்க்கரைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து நமக்கு வந்துடுது. அது வந்துச்சுன்னா உங்களுக்கு உடலில் வந்து சோர்வு ஏற்பட்டுடும். ரொம்ப அதிகமாக உங்களுக்கு சோர்வு ஏற்படும், படபடப்பு உண்டாகும், அதிகமாக பசி ஏற்படும், அடிக்கடி சிறுநீர் வந்து அதிகமாக கழிப்பீங்க. இது மாதிரிலாம் வந்து வந்ததுனாலே உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களில் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. அது உங்களுக்கே என்னென்னு தெரியும். இப்போ வந்து உடலில் வந்து கணையங்கள் வந்து வேலை செய்யாததுனால தான் இப்போ என்ன எப்படி வருது நீரிழிவு நோய் பார்த்தீங்கன்னா, உடலில் கணையம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உறுப்பு வந்து செயல்படாமல் போகிறதுனால தான் இந்த நீரிழிவு நோய் வந்து நமக்கு வருது. அது வந்து குன்றக்கூடாது. நல்லா ஒரு செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து தண்ணி விடாமல் குன்றும் பார்த்தீங்களா பயிரெலாம். அதே போல் உடலில் உள்ள கணையங்கள் இந்த என்ற உறுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது செயல்படாமல் குன்றுவதால் வந்து நமக்கு சர்க்கரை நோய் வந்து ஏற்படுகிறது. இதுதான் மூல காரணம். இந்த ஒரே ஒரு காரணம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்டம்லாம் வந்து எப்படி இருக்குங்கிறத சொல்கிறோம். அடிக்கடி நீ வந்து நீர் அருந்துவீங்க, தண்ணி குடிப்பீங்க. இந்த சிறுநீரில் வந்து பார்த்திங்கன்னா போனீங்கன்னா நமைச்சல் ஏற்படும். சிறுநீர் வந்து கழிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை சுற்றி உள்ள அந்த தோலில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரிக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு அதை கையை வச்சு நம்ம வந்து அமுக்கி அந்த இது பண்ணுற மாதிரியே இருக்கும். அது நமைச்சல்னு பேர் அதுக்கு.
அந்த இது வந்துட்டுனாலே உங்களுக்கு நீரிழிவு நோய் வந்துச்சுங்கிற அர்த்தம். அது இன்ஃபெக்ஷன் ஆகிறது, அது புரியுதுங்களா? அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அதே போல் சிறுநீரில் வந்து இந்த வெள்ளையாக, அதாவது வெள்ளையாக போணுச்சுன்னா, பியூராக போணுச்சுன்னா நமக்கு வந்து அது நல்ல ஒரு யூரின் போகிற மாரி நமக்கு அர்த்தம். அதே வந்து குழ குழன்னு போவோம், சில பேருக்கு மஞ்சள் கலராக போவோம், சில பேருக்கு நல்லா அந்த என்ன சொல்கிறது, குழ குழப்பு அதிகமாக அது வந்து என்னமோ இது மாரி போகும், நீராகவே போகாது. அதே மாதிரி இருந்ததுனாலே உங்களுக்கு வந்து அது ஒரு நம்ம ஒரு 60% தாண்டிட்டங்கிற மாரி தான் அது அர்த்தம் இந்த நீரிழிவு நோயை. அதுக்கு என்ன செய்யணும், நடைப்பயிற்சிலாம் நல்லா பண்ணணும். இப்போ நடக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா மெத்துன்னு இருக்கும். இந்த என்னமோ இந்த சொல்லுவாங்கள்ல, கால் நடக்கிறதே தெரியாது, மெத்து மெத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நீரிழிவு நோய்க்கான ஒரு அறிகுறிகள். அதே போல் உள்ளங்காலில் வந்து பார்த்திங்கன்னா எரிச்சல் உண்டாகும். இதெல்லாம் வந்து நடைமுறையில் உள்ளது. இது வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், உள்ளங்கால் எரிச்சல் இருக்கா அப்படின்னா உங்களுக்கு நீரிழிவு நோய் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ அந்த முள் குத்துனது போல் சில சமயம் திடீர்னு ஒரு முள் எப்படி சுருக்குன்னு குத்தும், அதே மாதிரி முள் குத்துற மாதிரி இருக்கும், ஆனால் மறுபடியும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து அந்த சர்க்கரை வியாதிக்கான அறிகுறிகள். அதே போல் இந்த கை விரல்லாம் பார்த்திங்கன்னா நுனியெல்லாம் மரத்து போயிடும். அதே மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு அந்த இது இருக்கும். அந்த நெஞ்சு வந்து பார்த்திங்கன்னா பட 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 படாங்கும். இதெல்லாம் வந்து சர்க்கரை நோய் உள்ளதுக்கான இதுக்கு. இப்போ நடக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே லேசாக மயக்கம், அப்படியே லேசாக தள்ளும். இது வந்து சர்க்கரை நோய்க்கான அறிகுறி. இப்போ அந்த அளவை தாண்டுதுன்னு அர்த்தம். இப்போ 70லேருந்து 110 வரைக்கும் நார்மலாக இருக்கணும். அந்த 110லேருந்து 160 சாப்பிட்டதுக்கு அப்புறம் 160க்குள்ளே இருக்கணும். இது வந்து நார்மலாக உள்ளது. இதுக்கு கீழே வரக்கூடாது, மேலேயும் போகக்கூடாது. இப்படி மேலே போச்சுன்னா நம்ம சுத்தமாக கட்டுப்படுத்தலாமான்னா சர்க்கரை நோயை சுத்தமாக கட்டுப்படுத்த முடியாது. நம்ம அந்த ஸ்டேஜ்லேருந்து அப்படியே நிப்பாட்டிக்கலாம். இப்போ 200ல் இருக்கா, 200லேயே அப்படியே நிப்பாட்டிக்கலாம், தாண்ட விடாமல் நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த கணையங்கள் வந்து வேலை செய்யறதுனால தான் இந்த வந்து இது பண்ண. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்துச்சுன்னா உங்களுக்கு ஆண்மை குறை ஏற்படும், உங்களை உறுப்புகள்லாம் வந்து சின்னதாக போயிட்டுருக்கும். இதையே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து வராமல் நீங்கள் வந்து தடுக்கணும். ஏன்னா நாளைக்கு வந்து நடக்க போகிறத நினச்சி இன்றைக்கே வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா முயற்சி உடையார் இகழ்ச்சி இருந்த மாதிரி நீங்கள் வந்து முயற்சி பண்ணி இந்த யோகாவை நீங்கள் கற்றுங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்கள், உடல் உழைப்பை வந்து அதிகமாக போடுங்க, உணவை வந்து கட்டுப்பாடு பண்ணுங்கள். இந்த மைதா பொருள்கள் அதிகமாக சேர்க்காம நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான நோயையும் வராமல் தடுக்கக்கூடும். இந்த மாவு பொருள், அதாவது சொல்கிறேன்னா மாவு பொருள்களை வந்து நீங்கள் அதிகமாக செய்யக்கூடாது. இதெல்லாம் வந்து நீரிழிவு நோய்க்கான உங்களுக்கு வந்து உடலில் எப்படி நீரிழிவு நோய் இருக்குங்கிறத நம்ம இப்போ சொல்லிட்டோம். இதுக்கான பலன்கள்லாம் நம்ம பின்னாடி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம பலனை சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏக நவாசனம் செய்வது எப்படி என்பதை நம்ம சிறு பயிற்சி பண்ணுவோம். அதுக்கப்புறமேலுக்கு நம்ம போவோம். படுத்துங்க, காலை நல்லா நீட்டிங்க, தாவங்கட்டை கீழே வச்சுக்கிட்டு கொஞ்சம் மனசை வந்து ஒருநிலைப்படுத்திங்க.
இப்போ ஒரு காலை மட்டும் தூக்கி இப்படி வச்சுக்கிட்டு ஒரு காலை மட்டும் ஒரு எண்ணிக்கையில் ஒரு 15 எண்ணிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. இப்போ இந்த காலை வச்சுக்கிங்க. இப்போ வந்து இந்த பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து செய்யறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. இப்போ நவாசனம் செய்கிறதுனா எப்படின்னா நம்ம வந்து இப்படி பண்ணுவோம், சரிங்களா? இப்படி பண்ணுறதுனால இது நவாசனம். இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். என்னென்ன பலன்கள் ஏற்படுங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். நவாசனம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் அதில் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ என்ன செய்யணும், நம்ம ஒரு காலை நீட்டிக்கிங்க, ஒரு காலை சுத்தமாக நீட்டிங்க, வலது காலை நீட்டிக்கிறீங்க. இப்போ ஒரு ஜஸ்ட்டு இப்போ இடது காலை ஒரு காலை தூக்கிங்க. இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி வச்சுக்கிங்க.
எண்ணிக்கை 1 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. நன்றி. அப்படியே படுத்துங்க.
இப்போ இப்படி வச்சுக்கிங்க. இப்போ நம்ம வந்து இந்த சாதாரணமாக மூச்சு சுவாசம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இருந்தபடியாக நீங்கள் பண்ணீங்க. இப்போ சாதாரண நிலைக்கு வந்துடுங்க. வந்து உட்காந்துக்கிட்டு நல்லா தியானம் பண்ணிங்க. நம்ம செய்யறதுக்கு உங்களுக்கு பயிற்சி பண்ணதுக்கப்புறம் அதே பொசிஷன்லேயே நம்ம ஆரம்பிச்சிட்டோம் பார்த்தீங்களா. அதுதான் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு செய்யறதுக்கு தெளிவாக தெரியும். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா என்னென்ன பலன்களுங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம மறுபடியும் இரண்டாவது சுற்றுக்கும் நம்ம போக போகிறோம். அது போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம செய்வோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த காட்டாமணின்னு சொல்லுவோம்.
நெய்வேலி காட்டாமணின்னு ஒன்று இருக்கும், அதே போல் நாட்டு காட்டாமணின்னு இருக்கும். அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வேலி நம்ம தான் இப்போ எல்லாம் முள் வேலி போட்டு நம்ம கம்பி வேலியாகவே, அதனால் நமக்கு வந்து அந்த இது தெரியாது. நம்ம வந்து அதை வந்து வீட்டு தோட்டத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வேலி அதாவது பொழி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இது வரைக்கும் இதுலேருந்து இது வரைக்கும் நம்மளது இடம் அப்படின்னா நம்ம நாலு பக்கமும் நம்ம வந்து அந்த இதை காட்டாமணி நடுவோம்.
பின்பக்கம் காட்டிங்க.
இப்போ வந்து அந்த காட்டாமணி வந்து அழிஞ்சிக்கிட்டு வருது. அதை வந்து நம்ம அழிய விடக்கூடாது. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது அந்த காட்டாமணியால். இப்போ சின்ன பசங்கள்லாம் பார்த்துக்கோங்க வந்தீங்கன்னா அந்த நுனியில் வந்து திருவி ஒரு இது கையில் அந்த இதில் கொட்டாஞ்சி மாதிரி வச்சுக்கிட்டு அதை வந்து என்ன செய்வாங்க, ஊதுவாங்க.
வாயை கொப்பளிப்பாங்க, பாலை
அப்படியே முட்டை முட்டையாக உங்களுக்கு வந்து போகும். அதே சமயத்தில் இந்த புண்களை ஆற்றக்கூடியது எவ்வளோ சீக்கிரம், வேறு எந்த ஒரு மருந்துமே அவ்வளோ சீக்கிரம் அந்த புண்ணை ஆற்றாது. அந்த காட்டாமணியை வேணால் நீங்கள் பாருங்கள். இதுதான் நான் காட்டாமணிங்கிறது. இந்த காட்டாமணியை வந்து நாங்கள் வந்து எப்படி வச்சுருக்கோம் பாருங்க. ஏன்னா எந்த ஒரு பொருளுமே அழியக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வச்சுருக்கோம். இதை நீங்கள் வந்து பதியம் போட்டு இப்போ வெட்டுனீங்கன்னு வச்சிங்களேன், அதை வந்து கால் ஊனி அதில் தண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த கால் வந்து பொழிச்சிக்கும். இதை வந்து எதுக்காக நம்ம சொல்ல வரோம்னா, காட்டாமணியை வந்து நம்ம அழிய விடக்கூடாது. இந்த காட்டாமணிகள்லாம் வந்து இருந்தால் தான் நமக்கு வந்து இயற்கையாகவே நற்பலன்களை ஏற்படுத்தும். மருந்து மாரி அது நமக்கு அவசர உதவிக்கு, அதாவது ரத்தம் வருது, ஒரு வெட்டுக்காயம் ஏற்பட்டு ரத்தம் வருதுன்னா அது நம்ம துணியை வச்சு கட்டினா கூட லீக் ஆகிட்டு இருக்கும். ஆனால் இந்த பாலை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்துலேயே அது வந்து சுத்தமாக நின்றுடும். அந்த உடத்தில் இன்ஃபெக்ஷன் ஆகாது. மெயினாக வந்து அதுதான் முக்கியமானது. இப்போ வெட்டுக்காயம் ஏற்பட்டதுன்னா என்ன போவோம், டிடி இன்ஜெக்ஷன் போடுவோம். அந்த டிடி இன்ஜெக்ஷன் போடக்கூடிய சம அளவில் உள்ள நமக்கு இந்த நெய்வேலி காட்டாமணி இல்லை, சாதா காட்டாமணி. இந்த காட்டாமணியை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இயற்கையாகவே நமக்கு வந்து அதிக எரிச்சல் தான் இருக்கும். எரிச்சல் இருக்குன்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. நீங்கள் அந்த புண்களில் வந்து நீங்கள் வச்சிங்கன்னா உடனே ஆறக்கூடியதாகும். அதே போல் இந்த அதுக்கு முன்னாடி இந்த காட்டாமணியிலேயே பல் வளர்க்குவாங்க. அந்த பற்கள் உள்ள அந்த மஞ்சள் காவி, இந்த வாய் துர்நாற்றம், வாய் கொப்பளிப்பாங்க.
வாய் கொப்பளிச்சிருவாங்க,
ஆனால் முழுங்கிடக்கூடாது.
பாலை கொப்பளிப்பாங்க,
பாலை வந்து வாயில் வந்து ஊற்றி அப்படியே புண்களை வந்து ஆற்றக்கூடியதாகும்.
புண்ணுலாம் அரைச்சிடும்.
ஆனால் முழுங்கிடக்கூடாது, அதையும் சொல்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு நல்ல தன்மை கொண்டது. இதை வந்து நம்ம எப்போதுமே நம்ம ஒரு உயிராக நினச்சி இதை வந்து நம்ம பயிரிட்டு இது எங்கேயாச்சும் கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதை நல்லா நீட்டாக போத்தாக இருக்குது பாருங்கள், அதை வெட்டி எடுத்துகிட்டு போய் கரெக்டாக வீட்டில் வந்து தோட்டத்தில் வந்து அந்த பொழியில் வந்து வச்சிங்க, வச்சு நீங்கள் வளர்த்துடுங்க. அதுக்கு மட்டும் எங்கே பார்த்தாலுமே இருக்கும். இப்போ அழிஞ்சு போச்சு சுத்தமாகவே. அது
எல்லாரும் முள்வேலி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
முள்வேலி போடுறதுனால உங்களுக்கு இந்த காட்டாமணியை வந்து அருமையை சொன்னோம். இதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த காட்டாமணியில். சொல்லப்போனால் அவ்வளோ சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நிறையா இருக்குது. இப்போது நம்ம மறுபடியும் இந்த ஏக நவாசனம் செய்வது எப்படி என்பதை நம் இரண்டாம் சுற்றுக்கு நம்ம செல்ல போகிறோம். நீங்கள் பார்த்து பலனடையணும், நீங்களும் செய்யுங்க.
கால்கள்லாம் நல்லா வலுவூட்டப்படணும்னா நம்ம வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கிட்டு நல்லா உடலை நேராக வச்சுக்கிட்டு கண்களை மூடிக்கிங்க, தியானம் பண்ணிங்க. நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு உடல் தேக ஆரோக்கியம் ஏற்படும். இதேமாரியே நீங்கள் ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் உட்காந்துருந்தீங்கன்னு வச்சிங்களேன், கால்கள் உள்ள நரம்புகள்லாம் சுருட்டுகள் இல்லாமல் நல்லா செயல்படும். அதே போல் தேவையில்லாத சதைகள்லாம் குறைக்கப்படும். இடுப்பு வளைவுகள் வந்து வலி இல்லாமல், அதாவது இடுப்பில் வந்து வலியெலாம் அதிகமாக யாருக்காச்சும் இருந்ததுன்னா இதைமாரி செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான இடுப்பு வலி ஏற்படாமல் தடுக்கக்கூடியதாகும். இதுலேயே வந்து நிறைய இதில் வந்து நிறைய விஷயம் செய்யலாம் அந்த வஜ்ராசனத்துலேயே. அதை நம்ம அப்புறமேலுக்கு பார்ப்போம். இப்போ வந்து முன்னாடி மாதிரியே நீங்கள் நல்லா நீட்டிக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு கொஞ்சம் நாழி மனசை வந்து தியானம் பண்ணிங்க. இப்போது வந்து முன்னாடி வலது காலை நீட்டிக்கிட்டு இடது காலை தூக்கணும். இப்போ இடது காலை வந்து தரையில் வச்சுக்கிங்க. தரையில் வச்சுக்கிட்டு இப்போ வலது காலை தூக்கிக்கிங்க. வலது காலை தூக்கிக்கிட்டு கையை மட்டும் உயர்த்திங்க. இப்போ எண்ணிக்கைக்கு போங்க.
எண்ணிக்கை 1 5 6 7 8 9 10 11 12 13 14 15. நன்றி.
மூச்சு சுவாசம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பதட்டம் இல்லாமல் வேகமாகவும் படபடபடன்னு அடிக்கக்கூடாது. மூச்சு சுவாசம் ஒரே சீராக இருக்கணும். அப்போ நம்ம யோகா பண்ணக்குள்ளே நமக்கு வந்து இந்த உடல் வந்து ஆரோக்கியமாக இருந்ததுன்னா எந்த விதமானுமே தெரியாது. நம்ம உள்ளுறுப்புக்கு மட்டும்தானே செய்கிறோம். அதனால நம்ம வேகமாகவும் செய்யறதில்ல, பொறுமையாக செய்கிறோம். பொறுமையாக செய்யக்குள்ளே பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து வலுவிழுந்து, அதாவது செய்ய முடியாது. அப்படி இருக்கக்குள்ளே அவங்க தினமும் பயிற்சி பண்ணிக்கிட்டே வாங்க. பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக போயிடும். எந்த ஒரு விஷயமும் நீங்கள் செய்ய செய்ய ஒரு மொதல் நாள் வந்து கொஞ்சம் பாதி தூரம் குனிகிற நீங்கள் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி குனிவீங்க. அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா முழுவதுமாக குனிஞ்சி கையை வந்து தரையில் தொடுற அளவுக்கு நீங்கள் போயிடுவீங்க. அதே போல் பின்பக்கம் இப்போ இடுப்பு வலி அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து முன்பக்கம் இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு முன்பக்கம் வளையுங்க. அதே போல் பின்பக்கம் வளைஞ்சிக்கிட்டே வாங்க. சுழற்சி முறை பண்ணுங்கள்.
இடுப்பில் வந்து கையை வச்சுக்கிட்டு நல்லா ஒரு ரவுண்டு, இந்த பக்கம் ஒரு 20 ரவுண்டு, அதே போல் இடதுபுறம் ஒரு 20 ரவுண்டு செஞ்சிட்டே வாங்க. நிறைய பேருக்கு வந்து சொல்கிறாங்க இடுப்பு வலிக்குது, என்ன காரணம்னு தெரியல. காரணம் என்னன்னு வேறு ஒன்றும் இல்லை, எந்த விதமான பயிற்சி இல்லாததுனால இந்த அடுக்குகள்லாம் வந்து வேலை செய்யாமல் உங்களுக்கு தசைகள்லாம் பிடிச்சு போயிருக்கும். அதனால தான் அந்த வலி ஏற்படும். நீர் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சாப்பிடுங்க. வெயில் காலத்தில் உங்களுக்கு எத்தனை லிட்டரு தேவைப்படும்? நீங்கள் ஒரு நடைக்கு வந்து 3/4 லிட்டரு கூட குடிக்கலாம். நீங்கள் வந்து ஏன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் குடிக்க முடியாது. இப்போ வந்து இந்த கோடை காலத்தில் வறட்சி அதிகமாக இருக்கும். ஒரு நடை யூஸ் பண்ணிங்கன்னா 1 லிட்டரு குடித்தா கொஞ்சம் திணறும். 3/4 லிட்டரு வரைக்கும் நீங்கள் நல்லா ஃப்ரீயாகவே குடிக்கலாம். வாயை வச்சுன்னா நீங்கள் எடுக்காமல் அப்படியே குடிச்சிக்கிட்டே இருங்க. அதுமாரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நடை தண்ணியை குடித்து உடல் ஆரோக்கியத்தை பேணி காத்துக்குங்க. பழங்கள்லாம் நிறையா சாப்பிடுங்க. அந்த ஆகாரம் வந்து சாப்பிட முடியலன்னு நீங்கள் வருத்தப்பட வேணாம். கோடை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக சாப்பிட முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்காக பயப்படக்கூடாது. என்னடா பசி இல்லையேன்னு நினைக்காதீங்க. பசி எப்போ எடுக்குதோ அப்போ மட்டும் சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டாலே போதும். இந்த ஏக நாவாசனம் பண்ணலாம் பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா எளிமையாக தெரியும். ஆனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா என்னென்ன உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் அதிகமாக இருக்கும். வயிறு வந்து நடுக்கம் ஏற்படுது. வயிறு நடுக்கம் ஏற்பட்டதுன்னா நல்லா வயிறை நல்லா அழுத்தி தானே உங்களுக்கு உடலை வந்து தூக்குறோம். அப்படிங்கக்குள்ள தொந்திகள்லாம் வந்து எளிமையாக குறைய ஆரம்பிச்சிரும். தொந்தி குறைஞ்சிட்டாலே உங்களுக்கு என்ன பிரச்சனை, எந்த பிரச்சனையுமே இருக்காது. வயிற்றில் வந்து தொந்திகள் வந்து அதிகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அதிக பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதை தொந்தியை குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியமாக நீங்கள் இருப்பீங்க. அதே போல் இந்த கை கால்கள்லாம் நன்றாக வலுப்பெறும். இந்த வாத நோய் இருக்கிறவங்க இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா வாத நோய் வராமல் தடுக்கப்படும். வாத நோய் வந்தவங்களுக்கும் இதை செஞ்சுட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து நார்மலாக பழைய நிலைமைக்கு திரும்பிடுவீங்க. இதை தொடர்ந்து செஞ்சிட்டே வர்றவங்களுக்கு வாத நோயின்னா என்னன்னே தெரியாமலே இருக்கும். அதே போல் தேவையில்லாத கொழுப்புகள்லாம் வந்து குறைக்கப்படும். இங்கே உடலில் வந்து எந்தெந்த இடத்துல குறைக்கப்படும்னு பார்த்தீங்கன்னா வயிற்றுலேயும் குறைக்கப்படும். கால்கள் வந்து நம்ம நீட்டுறதுனால அந்த தூக்கக்குள்ளே கால்கள் நடுக்கும், வயிறு நடுக்கும், அந்த கைகளும் நடுக்கும். அப்போ நடுக்கக்குள்ளே நமக்கு என்னென்ன குறையுது, கொழுப்புகள்லாம் வந்து குறைஞ்சிடுது. கொழுப்புகள் அதிகமாக நம்ம வந்து என்னென்ன பொருள் அதிகமாக சேர்க்குறோமோ இந்த பால், தயிர், வெண்ணெய் இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம கோடை காலத்தில் நம்ம அதுதான் விரும்பி சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடக்குள்ள கொழுப்புகள் வந்து ஏற்படும். இந்த கொழுப்புகள் ஏற்பட்டதுன்னா உடல் வந்து மதமதக்கும், உடல் வந்து ஆரோக்கியம் பெறாது. அப்போ இந்த ஆசனம் செய்யக்குள்ள உங்களுக்கு அந்த இது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல் இதய நோய் வந்து வராமல் தடுக்கக்கூடும். இதய நோயில் என்ன நோயின்னே வராதுன்னே தெரியாது, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து வர்றதுக்கான வராது. மூளைத்திறன் வந்து இது அதிகமாக இருக்கும். எப்படி மூளைத்திறன் அதிகமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடியது. ஒருநிலைப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தினா தான் இந்த ஆசனம் செய்யலாம். இப்போ நவாசனம் செய்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த நவாசனத்தில் இந்த ஆசனம் செய்கிறோம் பார்த்தீங்களா, ஏக நவாசனம், அது வந்து அதை விட ஒரு திறன் வந்து நமக்கு அதிக பலனை கொடுக்கக்கூடியதாகும்.
இந்த வெரிகோர்ஸ் உள்ளவங்க, தைராய்டு உள்ளவங்க ரெண்டு பேருமே நீங்கள் கவனிக்கலாம். கால்களை நீட்டக்கொள்ள வெரிகோர்ஸ் உள்ள நரம்பு சுருட்டுகள்லாம் வராமல் தடுக்கக்கூடும். அதே போல் கழுத்துகளை வந்து வலுப்பெறுகிறது. கழுத்தை வச்சு தான் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறோம். அப்போ கழுத்தில் உள்ள தைராய்டு பிரச்சனைக்கு இது ஒரு சிறந்த மருந்தாக இருக்கிறது. அதே போல் அந்த வயிறு அமுக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ கல்லீரல் கணையெல்லாம் உங்களுக்கு நன்றாக செயல்படக்கூடியதாகும். இந்த சர்க்கரை வியாதிங்கிறதுக்கு இது அதிகமான பலன்களை தரக்கூடியதாகும். நினைவாற்றலை உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். இரத்த ஓட்டம் வந்து ஒரே சீராக இருக்கும். இப்படி ஏக நவாசனம் செய்வதனால் வயிறு அமுக்கப்பட்டு தொந்திகள் குறைக்கப்படுகிறது, கைகால்கள் நன்றாக வலுப்பெறுகிறது, வாத நோய் வராமல் தடுக்கப்படுகிறது, தேவையில்லாத கொழுப்புகள் குறைக்கப்படுகிறது, மார்பகம் விரிவடைந்து மூச்சு சுவாசம் நன்றாக செயல்படுகிறது, இதய நோய் வராமல் தடுக்கப்படுகிறது, மூளைத்திறன் அதிகரிக்கிறது. மூளைத்திறன்னா மூளை வளர்ச்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நினைவாற்றல், இதெல்லாம் வந்து உங்களுக்கு இது நல்லா இருக்கும். அதே போல் வெரிகோர்ஸ் உள்ளவங்க, தைராய்டு உள்ளவங்களுக்கும் இது வந்து நமக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியது. கல்லீரல் கணையம் அமுக்கப்பட்டு சர்க்கரை நோய்கள் வராமல் தடுக்கப்படுகிறது. இரத்த ஓட்டம் ஒரே சீராக இருக்கிறது. இவ்வளோ விஷயங்களையும் இந்த ஏக நாவாசனம் செய்வதனால் நாம் பெறுகிறோம். ஆதலால் நீங்கள் தினமும் மகதிஷ்டி தினம் ஒரு யோகாவை பார்த்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.